ரஜினா, தண்ணி கொண்டா போய், தண்ணி கொண்டா போய். நம்ம வீட்டு உப்பு தண்ணியா இருக்குடா. டேய், நம்ம வீட்டு உப்பு தண்ணியா இருக்கு. நானா வீட்டில் பாண்டிய வீட்டில் வீட்டு தண்ணி மூடாத தம்பி. ஏ, தண்ணி இல்லடா.
இல்ல சித்தப்பா, அவங்க வீட்லயும் உப்பு தண்ணியா இருக்குன்னு விவசாயம் பண்ண முடியலன்னு சென்னை போயிட்டாங்க சித்தப்பா எல்லாரும்.
ஐயோ, அவன் என்ன பண்ணிட்டு இருக்கா இல்லையா?
ஓகேயா, தெரியல சித்தப்பா.
கிணறு வெட்டிட்டு இருக்கேன் ஐயா. மாண்புமிகு முதல்வர் ஐயா அவர்களுக்கு வணக்கம் ஐயா. எங்கள் வந்து மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி தாலுக்கா. எங்கள் ஊர் அளவுடி ஊர் ஐயா. ஐயா, எங்கள் ஊரில் வந்து கோடை காலத்தில் வந்து எல்லா சுற்றியும் பார்த்தா தண்ணி உப்பு தண்ணி ஆகிடும் ஐயா. நான் எங்கள் வீட்டில் வந்து கிணறு வெட்டுறேன் ஐயா. எங்கள் ஊ எங்கள் ஊர்லேயே வந்து எல்லாரும் கிணறு வெட்டினாலும் ஒரு தீர்வு கிடைக்காது ஐயா. கண்டிப்பாக வந்து உங்களால் மட்டும்தான் ஐயா முடியும். நீங்கள் வந்து எங்கள் எங்கள் ஊர் சுற்றி அது இருபதாயிரம் மக்கள் இருக்காங்க ஐயா. நீங்கள் வந்து ஒரு தடுப்பணை கட்டினா மட்டும் தான் ஐயா தீர்வு கிடைக்கும். கண்டிப்பாக நிறைவேற்றணும் ஐயா. உப்பு தண்ணியே முண்டாங்க என்ன எல்லாரும் வேண்டுகோள், இதை கண்டிப்பாக எல்லாரும் ஷேர் பண்ணுங்க. எங்கள் எங்கள் ஊரை சுற்றி மக்கள் எல்லோரும் உங்களை நம்பி தான் இருக்காங்க. ஒரு வாழ்வாதாரம் நீங்கள் நீங்கள் தான் வந்து ஷேர் பண்ணி.